தடயம் நியூஸ் நேயர்களே வணக்கம். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் குறித்து தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளும் அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளும் ஒரு வழியாக தொகுதி பங்கீட்டை ஏறத்தாழ நிறைவு செய்திருக்கிறது. இதில் திமுக தலைமையிலான கூட்டணி அனைத்து கட்சிகளும் தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்பட்டு இன்றைக்கு திமுக தலைவர் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திமுக போட்டியிடுகிற இருபத்தோரு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலையும் அறிவித்திருக்கிறார். அதில் வடசென்னையில் கலாநிதி வீராசாமி, தென் சென்னை தமிழச்சி தங்கபாண்டியன், மத்திய சென்னை தயாநிதி மாறன், ஸ்ரீபெரும்புதூர் டிஆர் பாலு, காஞ்சிபுரம் தனித்தொகுதி செல்வம், அரக்கோணம் எஸ் ஜெகத்ரட்சகன், வேலூர் கதிர் ஆனந்த், தருமபுரி ஆ Mani, Tiruvannamalai C N Annadurai, Arani Dharanivendhan, Kallakurichi Malaiyarasan, Salem Selvaganapathi, Erode Prakash, Nilgiri தனி ஆ ராசா, கோவை கணபதி ராஜ்குமார், பொள்ளாச்சி கே ஈஸ்வரசாமி, பெரம்பலூர் அருண் நேரு, தஞ்சாவூர் முரசொலி, தேனி தங்க தமிழ்ச்செல்வன், தூத்துக்குடி கவிஞர் கனிமொழி, தென்காசி தனி ராணி ஸ்ரீகுமார் ஆகிய இருபத்தோரு பேர் போட்டியிடுகிற பட்டியலை திமுக தலைமை வெளியிட்டிருக்கிறது. அதிலே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முதல் கட்ட பதினாறு வேட்பாளர் பட்டியல் பதினாறு வேட்பாளர்கள் அடங்கிய பட்டியலை வெளியிட்டிருக்கிறார். அதிலே வட சென்னையிலே ராயபுரம் ஆர் மனோ, தென் Chennai doctor J Jayavardhan, Kanchipuram Rajasekar, Arakkonam A N Vijayan, Krishnagiri Jayaprakash, Arani Gajendran, Villupuram தனித்தொகுதி பாக்கியராஜ், சேலம் விக்னேஷ், நாமக்கல் தமிழ்மணி, ஈரோடு ஆற்றல் அசோக்குமார், நாகை சுர்ஜித் சங்கர், மதுரை டாக்டர் சரவணன், தேனி V T Narayanasamy, Karur K R N Thangavel, Ramanathapuram Jayaperumal, Chidambaram Chandrahasan முதல் வேட்பாளர் பட்டியலில் பதினோரு வேட்பாளர்களை எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருக்கிறார். அதிலே புதிய தமிழகம் கட்சிக்கு தென்காசி தனி தொகுதியில் அக்கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எஸ்டிபிஐ கட்சிக்கு திண்டுக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே அக்கட்சியினுடைய தலைவர் நெல்லை முபாரக் போட்டியிடுவதாக தெரிய வருகிறது. தேமுதிக ஐந்து தொகுதிகளை ஒதுக்கியிருக்கிறது. திருவள்ளூர், மத்திய சென்னை, தஞ்சாவூர், விருதுநகர், கடலூர் ஆகிய தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பதினேழு தொகுதிகளை அதிமுக தலைமை இரண்டாவது கட்ட வேட்பாளர் பட்டியலை அநேகமாக நாளை வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் என்னன்னா, திமுக வேட்பாளரும் அதிமுக வேட்பாளர்களும் நேரடியாக எட்டு தொகுதிகளே களம் காணுகிறார்கள். அதாவது அதிமுக அறிவித்த முதல் வேட்பாளர் பட்டியலில் உள்ள வேட்பாளர்கள் திமுக போட்டியிடுகிற தொகுதிகளில் எட்டு பேர் நேரடியாக களம் காணுகிறார்கள். அதிலே கலாநிதி வீராசாமி, வடசென்னையிலே போட்டியிடுகிற கலாநிதி வீராசாமி எதிர்த்து ராயபுரம் ஆர் மனோவும், தென் சென்னையில் போட்டியிடுகிற தமிழச்சி தங்கபாண்டியனை எதிர்த்து டாக்டர் ஜே ஜெயவர்தனும், காஞ்சிபுரம் தனி தொகுதியில் போட்டியிடுகிற திமுக வேட்பாளர் செல்வத்தை எதிர்த்து ராஜசேகரும், அரக்கோணம் எஸ் ஜெகத்ரட்சகனை எதிர்த்து அதிமுக சார்பில் ஏ என் விஜயனும், ஆரணி தரணிவேந்தனை எதிர்த்து அதிமுக சார்பில் கஜேந்திரனும், சேலம் செல்வகணபதியை எதிர்த்து அதிமுக சார்பில் விக்னேஷும், ஈரோடு பிரகாஷ் அவர்களை எதிர்த்து அதிமுக சார்பில் ஆற்றல் அசோக்குமாரும், தேனி தங்கத்தமிழ் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை எதிர்த்து அதிமுக வேட்பாளர் வி டி நாராயணசாமியும் ஆகிய எட்டு பேர் திமுகவும் அதிமுகவும் நேரடியாக களம் காணுகிறார்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், அதிமுகவினுடைய கூட்டணியை பார்த்தால் மிகவும் பாவமாகத்தான் இருக்கிறது. அதாவது நீங்கள் திமுக கூட்டணியை பார்த்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இ காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, கொங்கு நாடு மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகள் தமிழ்நாட்டில் பலம் வாய்ந்த பரவலாக இருக்கக்கூடிய பலம் பொருந்திய கட்சிகளோடு அதிமுக தலைமையில் கூட்டணி அமைத்திருக்கிறாங்க. என்னென்ன கட்சின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய குடியரசுக் கட்சி, சிறுபான்மையினர் மக்கள் இயக்கம், மருது சேனை அமைப்பு, அகில இந்திய வன்னியர் குல சத்திரிய சங்கங்களின் பேரமைப்பு, அகில இந்திய விடுதலை சிங்கங்கள் கட்சி, தமிழக முன்னேற்ற காங்கிரஸ் கட்சி, உழவர் உழைப்பாளர் கட்சி, ஆதி திராவிடர் புரட்சி கழகம், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, இந்திய மக்கள் கட்சி, சமதா கட்சி, தேவநாதன் தலைமையிலான கோகுல மக்கள் கட்சி. இந்த கட்சிகளோடு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், புதிய தமிழகம், எஸ்டிபிஐ கட்சிகள் கூட்டணி அமைத்து அதிமுக இந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறது. இதிலே அதிமுக கூட்டணியில் பலம் வாய்ந்த மக்களால் பேசப்படுகிற, மக்கள் ஆதரிக்கிற இயக்கங்களாக இருப்பது தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், புதிய தமிழகம், எஸ்டிபிஐ கட்சி. இந்த கட்சி தான் இன்னைக்கு அதிமுகவினுடைய கூட்டணிக்கு கொஞ்சம் கூடுதலாக பலம் சேர்க்கிற கட்சிகள். மீதி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கிற சில உதிரி கட்சிகளுடைய வாக்கு வங்கிகள் ஜீரோ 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 புள்ளி ஒரு சதவீதம் கூட இருக்காது என்பதுதான் இன்றைய உண்மை நிலவரம். உண்மையாக தான், வேற ஒன்றும் வழி கிடையாது. என்னன்னா, எடப்பாடி திரு பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்ஐ வெளியே அனுப்பியதும், டிடிவியை வெளியே அனுப்பியதும், சசிகலாவை வெளியே அனுப்பியதும் மிகப்பெரிய படிப்பினையை அவருக்கு இந்த தேர்தலிலே தர இருக்கிறது. அரசியலிலே நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்கின்ற தத்துவ கோட்பாட்டின் அடிப்படையிலே இன்னும் நேரம் இருக்கிறது. மாண்புமிகு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு இன்னமும் நேரம். இப்போ கூட பாருங்க, பாஜக கூட்டணியில் கூட ஓபிஎஸ்க்கு இன்னும் போதுமான இடங்கள் ஒதுக்கப்படவில்லை. இப்போ சற்று முன் கிடைத்த தகவல், அவருக்கும் இன்னும் கொஞ்சம் அதிருப்தியில் அங்கே இருக்கிறாங்க. இப்போ பாமக அங்கே போனதுனால வந்து அதிமுக ஒன்றும் ஒரு பெரிய இழப்பு கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் ஓபிஎஸ்ஸை கூட நீங்கள் இன்றைக்கும் கூப்பிட்டுருக்கலாம். ஏன்னா நேரம் இன்னும் இருக்கிறது. ஏன்னா உங்கள் அதிமுக தலைமையில் கூட்டணியில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பேர் தான் நீங்கள் கூட்டணி வச்சிருக்கீங்க வழியே, நீங்கள் கூட்டணி வச்சிருக்கிற இயக்கங்கள் வந்து மிக பெரிய மக்கள் செல்வாக்கு மிக்க இயக்கங்களை தேமுதிகவும் புதிய தமிழகம் எஸ்டிபிஐ கட்சி தவிர மற்ற எந்த கட்சியும் சொல்லிக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு கட்சி இல்லை. ஆனால் இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி எதிர்கொள்வதற்கு அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு போதுமான பலம் இல்லை என்பது நிதர்சனமான உண்மையாகும். ஏன்னா திமுக கூட்டணி இருக்கிற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மக்கள் இயக்கம் வாய்ந்த இயக்கங்கள் இன்றைக்கு இருக்குது திமுக கூட்டணியில். அதிமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா இந்த தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ கட்சி தவிர மீதி சொல்லிக்கிற மாதிரி எந்த கட்சியும் இல்லை. திருப்பி திருப்பி நான் இதை சொல்வதற்கு என்ன காரணம்னா, பலம் பொருந்திய அதிகாரமிக்க சகலகலா சர்வசக்தி பொருந்திய திமுக கூட்டணியை எதிர்த்து களம் காணுவதற்கு அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு போதுமான பலம் இல்லை. திமுக கூட்டணியை எதிர்த்து நிற்கிற அதிமுக கூட்டணி வேட்பாளர்கள் நிச்சயமாக நிச்சயமாக தோல்வியை தழுவார்கள் என்பது மட்டும்தான் இன்றைக்கு இருக்கிற கள நிலவரம். இந்த தோல்வியை தவிர்க்க வேண்டும் என்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரும்பினால் உடனடியாக டிடிவியையும் சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் உடனடியாக அழைத்து பேசி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட அதிமுக, புரட்சி தலைவி ஜெயலலிதா கண்ட அதிமுக கட்டுக்கோப்பான இயக்கம், இரும்பு எஃகு இயக்கம் என்று அரசியல் தலைவர்களாலும் மக்களாலும் பேசப்பட்ட அந்த இயக்கம் வந்து இன்னைக்கு இது மாதிரி சிதறி இருப்பது அதிமுக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய மன சோர்வை அளித்திருக்கிறது. ஒரு காலத்தில் தேர்தல் என்றால் போயஸ் கார்டனிலிருந்து சிக்னல் வராதா என்று எத்தனை அரசியல் இயக்கங்கள் எதிர்பார்த்தது இந்த மண்ணில் என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். இந்திய அரசியல் அரங்கத்தில் போயஸ் கார்டனிலிருந்து ஜெயலலிதா அழைப்பு விடுக்க மாட்டாரா, ஜெயலலிதாவினுடைய உயிர் தோழி சசிகலாவிடமிருந்து சிக்னல் கிடைக்காதா என்று எதிர்பார்த்த அரசியல் தலைமைகள், இயக்கங்கள் எத்தனையோ உண்டு. ஆனால் அப்பேற்பட்ட மாபெரும் இயக்கம் எம்ஜிஆர் அதிமுக பொன்விழா கண்ட அதிமுக சார் அது. இன்னைக்கு எம்ஜிஆரினுடைய அனைத்து இந்திய அண்ணா அதிமுக பொன்விழா கண்ட அதிமுக, திராவிட இயக்கத்தினுடைய அசைக்க முடியாத ஒரு சக்தி அனைத்து இந்திய அண்ணா திமுக. இன்றைக்கு அந்த அண்ணா திமுக எம்ஜிஆரினுடைய பொன்விழா மாளிகையில் இன்னைக்கு ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. இன்னமும் நேரம் இருக்கிறது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே. ஜெயலலிதா இருந்ததைப் போல, எம்ஜிஆர் இருந்ததைப் போல ஒரு மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக நீங்கள் அதை உருவாக்க வேண்டும் என்று அதிமுக தொண்டர்கள் விரும்புகிறார்கள், நினைத்து கொண்டிருக்கிறார்கள், இன்னமும் அதை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உங்களுக்கு நேரம் இருக்கிறது. உடனடியாக நீங்கள் அனைவரையும் அழைத்து கலந்து பேச வேண்டும். பேசி இந்த அதிமுகவை, இந்த ஒரு மாபெரும் இயக்கத்தை இந்த தேர்தல் களத்தில் திமுகவை எதிர்க்கிற ஒரு இயக்கமாக நீங்கள் மாற்ற வேண்டும் என்று அதிமுக தொண்டர்கள் இன்னைக்கும் கூட பேசிட்டு இருந்தாங்க. என்கிட்ட காலையில் கூட கடையில் கூட என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, என்ன இது மாதிரி ஆச்சு, அம்மா இருந்தால் இது மாதிரி இந்த கட்சி போய் போகுமா அப்படின்னு கூட. ஆனால் இந்த ஓபிஎஸ் அவர் வந்து ரெட்டலட்சனை பயன்படுத்தக்கூடாது, லெட்டர் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னதெல்லாம் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, நிரந்தர தீர்ப்பு என்பது அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக மாறி இருக்கு. அந்த ப்ளஸ்ஸை வந்து அவர் இன்னும் ஒரு கூடுதலான ப்ளஸ்ஸாக அவர் வந்து இன்னும் அதை மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்கள்லாம் கூட என்கிட்ட பேசக்குள்ளலாம் கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் நேரம் இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தல், அதாவது பதினெட்டாவது மக்களவைக்கான தேர்தல் என்பது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கூட்டணிக்கு மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமியினுடைய செல்வாக்கை தீர்மானிக்கிற ஒரு தேர்தலாகத்தான் இன்றைக்கு இதை அரசியல் விமர்சகர்கள் பார்க்கிறார்கள். இன்னும் பிஜேபி தலைமையிலான கூட்டணிகள் இன்னும் இறுதி செய்யப்படாமல் இருக்கிறது. டிடிவியும் இறுதி செய்யப்படவில்லை, ஓபிஎஸ்ஸும் இறுதி செய்யப்படவில்லை. அவர்களுடைய கூட்டணி அறிவித்த பிறகு அடுத்து ஒவ்வொரு தொகுதியாக கடலூர் தொகுதி, சிதம்பரம் தொகுதி, இன்னும் இருக்கக்கூடிய பல தொகுதிகளுடைய தேர்தல் நிலவரங்களை நாளை முதல் சந்திப்போம், பேசுவோம். நன்றி, வணக்கம்.